நான் உங்கள் கவிதா தான் பேசுகிறேங்க. இது என்ன புக்குன்னு தெரியுதுங்களா? வேல்மாறல். வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகளின் அருளிய வேல்மாறல் புக்கு. இது வந்து எனக்கு பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எனக்கு கிடச்சிது. ரொம்பவுமே லக்கி. இந்த புக்கு வந்து எனக்கு ஒன்று, மீதி 4 புக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கறதுன்னு வச்சுருந்தேன். யாருக்கு கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என் கடையில் ஃபோட்டோ முன்னாடி தான் வச்சுருந்தேன். என்னுடைய கஸ்டமர் ஒரு 2-3 பேர் வந்து இந்த புக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. யார் யார் கைக்கு அவர் போய் சேரணும்னு இருக்கோ அவங்க கைக்கு போய் சேர்ந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுக்காவும் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி எனக்கும் அந்த வேல்மாறல் புக்கை வேணும் கவிதான்னு கேட்டுருக்காங்க. நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் வாங்கி கொடுக்கணும். இது வந்து 48 நாள் படிங்க. நம்மளுக்கு எழுத்து பிழைகள்லாம் வரும், ஒரு சிலர் இது இருக்கும். எனக்கும் ஒரு சில டைம் எழுத்து பிழைகள் வந்தது. அப்போ வந்து நான் வந்து இது எழுத்து பிழை இல்லாமல் படிக்கணுன்றதுக்காக வேல்மாறல் பாடல் இதெல்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் போடுவாங்க, சர்ச் பண்ணோம்னா வரும். அந்த பாடலை நம்ம கேட்டு கூட படிக்கும்போது அந்த எழுத்து பிழை இல்லாமல் வரும். சரிங்களா? உங்களுக்கு எழுத்து பிழை வர்ற மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் வேல்மாறல் பாடல் போட்டு கேட்டு பாருங்கள். அந்த பாட்டை கேட்டுட்டு நீங்கள் அதே கூட நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிழை இல்லாமல் வரும். சரிங்களா? நீங்களும் அது மாதிரி படிங்க. 48 நாள் வேல்மாறல் படிங்க. உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், எனக்கும் நடக்கும். புரியுதுங்களா? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.